சிங்கவரை கண்டோர் கண்டோர் கதி கலங்க இந்த சிவசங்கராபுரி நாட்டை ஆளக்கூடிய அதிவீரர் தம்பி ஜெயவீரன், அதிவீரர் தம்பி ஜெயவீரன் ஒரே குகையிலே இரண்டு சிங்கங்களாக வந்து இருக்கிறோம். அப்படி இருக்க எங்களை வெல்லவோ கொல்லவோ ஒருவரும் கிடையாது. ஆ, என்ன இது? எனக்கு முன்னதாக வரக்கூடிய காவலன் இன்று இவ்வளவு காலதாமதம் ஆகிவிட்டது, இன்னும் வரவில்லை. யார் எங்கே? இப்போது எங்க செல்ல வேண்டும்?
ஆ ஆமாங்க,
நகரம் செல்ல வேண்டும். அங்க எங்க எங்க தீ நடக்கின்றதோ அனைத்தையும் தட்டி கேட்க வேண்டும்.
ஆமா வாங்க.
புறப்பட்டு போகலாம்.
போல வாழாக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி என்பது போல இந்த அயோத்திபுரி நாட்டில் யுவனேச மன்னர் என்று பெயர் வைத்து எவ்வித குறையின்றி இந்நாட்டு மக்களை தன்னை கண்ணியமை எப்படி காக்கின்றதோ அதை போல காத்து வருகிறேன். இதுவரை என் நாட்டில் யாதொரு குறை இல்லாமல் வாழ்ந்து வருகிறேன். அப்ப இருக்க எனக்கு ஒரு மனைவி மனோர்மணி, அவள் பெற்றெடுத்த பிள்ளை ஒரே மகள், ஒப்பற்ற மகள் மலர்விழி. எனக்கென என்னுடைய மகள் பிறந்த நேரம் மனைவி இறந்து விட்டார். அதன் பிறகு கண்ணுக்கு கண்ணாக, ஆணுக்கு ஆணாக, பெண்ணுக்கு பெண்ணாக எவ்வித குறையின்றி என்னுடைய மகளை ஒரே மகளை வளர்த்து வருகிறேன். இருந்த போது நமஸ்காரம் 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 ஐயா.
வாங்க வாங்க. சலாம் அலைக்கும், சலாம் அலைக்கும்.
வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும்.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்க அண்ணன் புண்ணியத்துல யாதொரு குறை என்பது இல்லை பாய்.
எந்த குறையும் இல்லையே ஐயா. வருஷம் வருஷம் வருவேன், ஏதோ உங்களால முடிஞ்சது.
உண்மைத்தான்.
என்ன அரிசி ஒரு பத்து கிலோ தருவீங்க?
இந்த அயோத்திபுரி நாட்டில் கேட்டதற்கு இல்லை என்று தடை இல்லாமல் தருவேன்.
உண்மையாலுமே அதனால வந்தேங்க ஐயா. நல்லா இருக்கிறீங்களா?
என்ன நல்ல சௌக்கியம்.
ஆ
ஏண்டா
என்னாச்சுமா?
இவர் அந்த பாயா?
அந்த பாய் வித்தான்.
ஏற்கனவே அரசாங்கத்தில் ஒருத்தர் இருந்தார் இதே போலவே, அவரா?
அவரு இல்ல, இவரு நல்ல பாய்.
இல்ல குரலை கேட்ட மாதிரி தெரியுது.
குரலை கேட்ட பழக்குதா இல்லையா? அவங்க தம்பியா இருப்பாரு நினைக்கிறேன் ஒரு. ஆ ஆ
அப்படியா? சரி சரி.
சொல்லாண்டா, இப்பதான் தெளிவா வரான் பாடுறதுக்கு.
அப்புறம் பாய் நல்ல சௌக்கியம் தானே?
சௌகரியம். அரண்மனை போலாமா? ஏதோ உண்ட மழைக்கும்.
வேண்டுமா?
ஆமா
உனக்கு வேண்டியது அனைத்து அரண்மனையில் கிடைக்கும்.
கண்டிப்பா போய் பார்க்கலாமா?
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஆ சரிங்க, வரேங்க.
நிஜமா?
இந்த அயோத்திபுரி நாடு எப்பேற்பட்ட நாடு?
ஆமா
ஐம்பத்தி ஐந்து தேசத்தை அரசர்கள் அரசாட்சி செய்த நாடு.
ஆமாங்க.
ஐம்பத்தி ஐந்து தேசத்து அரசர்கள் அரசாட்சி செய்த நாடு.
ஆ
யுவனேச மன்னர் இப்பொழுது அரசாட்சி செய்து வர நம்முடைய நாட்டில் ஏதாவது குறை இருக்கின்றதா?
ஆமாங்க. எந்த குறையும் இல்லைங்க, நிஜங்க.
நிஜத்தாரே கேட்பு கேள்விகளுக்கு தடையின்றி உரைப்பாயா?
டக்கு டக்குன்னு சொல்றேன்.
உண்மை கேட்டதான் கரெக்டா சொல்லணும்.
ஆ
எப்படி சொல்லு? இதற்கு முன்பாக மன்னர்கள் எவ்வாறு ஆட்சி புரிந்தாரோ அதை போல ஆட்சி புரிந்து வருகிறேன் என்று உன் மூலமாக நான் அறிந்தேன். மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இருந்த போதிலும் எனக்கென்று ஒரு மகள், ஒரே மகள், ஒப்பற்ற மகள் மலர்விழி.
ஆ ஆமாங்க. மலர்வி
மங்கப்பருவம் அடைந்து கன்னி பருவம் நீங்கி மங்கப்பருவம் அடைந்திருக்கின்றாள்.
ஆமாங்க.
அவளுக்கு ஏற்ற ஆடவரை பார்த்து திருமணம் கொண்டு இல்லற வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும். அதை கண் குளிர பார்க்க வேண்டும் என்று நீண்ட நாட்களாக ஆசை.
ஆமாங்க.
அதற்காக மகளை அழைத்து வந்து அவளுடைய விருப்பம் எதுவென்று நான் கண்டறிய வேண்டும்.
ஆ
நான் அழைத்ததாக சென்று மலர்வியை அழைத்து வா. புறப்படு.
ஆதியா அநாதகா ஜோதியா சுடமணி போலா எல்லுக்குள் என்னை போல் நான் யார்? ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் போதுமா? ஒரு பெண்ணாக பிறந்து விட்டாலே பிறந்த வீட்டுக்கும் புகுந்த வீட்டுக்கும் பெருமை தேடி தருபவள் தான் பெண். இவளா பெண் என்று பேடிக்காமல் கற்பில் சிறந்த ஒருவர்தான் கண்ணகி. அவள் போல் பேர்ப்பதான் பெண். அப்படி சொல்லக்கூடிய நான் யார்? எந்த நாடு? இதுதான் அயோத்தி நாடு என்று அழைப்பார்கள். இந்த அயோத்தி நாட்டிலே இவனேச மன்னருக்கு மகளாக, ஒரே மகளாக மலர்விழி என்ற வேறு பெற்ற சீரோடு சிறப்புடன் எந்த ஒரு குறையும் இல்லை கிடையாது.
ஆமாங்க.
இந்த நாட்டுல ஒரே மகளை பெற்றார் எங்க அப்பா.
ஆமா
ஒரே மகளை பெற்று செல்வாக்கோடு வாழ்ந்து கொண்டு வருகின்றேன்.
ஆமா.
அது மட்டுமா, அப்பாவை பார்க்க வேண்டும். அதுக்கு முன்புதான் என் தோழிகளை பார்க்க வேண்டும்.
ஆமாங்க.
பார்க்க தோழிகளை கூப்பிட்டு இருக்கிறது.
அம்மா.
வாழ்க வளமுடன். எந்த ஒரு குறையும் இல்லாமல் சீரோடு சிறப்போடு வாழ்ந்து நூறாண்டு காலம் நலமா வாழணும்.
அப்படியே ஆகட்டும் இளவரசி அம்மா.
அம்மா.
அது மட்டும் கிடையாது, நீங்க என்கிட்ட யாருமே பேசாதீங்க.
ஏன் இளவரசி அம்மா வந்தது வராதமா பேசாதன்னு சொல்றீங்க? ஏன் என்னாச்சு?
ஏ நீ என்கிட்ட பேசாத.
ஏமா
நீங்க எனக்கு முன்பதாக வந்து இங்க வேலை பார்க்கணும் அல்லவா?
இளவரசி அம்மா தவறா நினைக்காதீங்க. அரண்மனையில எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா?
அப்படியா?
பணிப்பெண்கள் இருப்பதோ ரெண்டு பேர். உங்க துணியெல்லாம் துவைக்கணும். உங்க துணியெல்லாம் துவைச்சிட்டு சமைக்கிற பாத்திரத்தை எல்லாம் துலக்கணும்.
துணியை துவைக்கணும், பாத்திரம் தேய்க்கணும்.
அதெல்லாம் முடிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு இப்பதாம்மா வரேன்.
ஏ I don't care.
என்னம்மா
இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா?
சொல்லுங்கம்மா.
ஏன் இன்னைக்கு என்ன நாள்னு உங்களுக்கு யாருக்கும் தெரியாதா?
தெரியாதும்மா.
அம்மா எனக்கு தெரியவே தெரியாது தெரியுமா?
தெரியாதா? இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள் ரீ.
தெரியாதுமா.
அப்படியாம்மா?
அம்மா நீங்களும் பட்ட படிப்பெல்லாம் படிச்சிருக்கீங்க. நானும் படிப்பேறு இல்லாத பணிப்பெண். எனக்கு என்னம்மா தெரியும்? நீங்க சொன்னாதானே தெரியும்.
இன்னைக்கு பிறந்த நாள் தான்.
அப்ப எனக்கு குச்சி மிட்டாய் எல்லாம் வாங்கி தருவீங்களா?
ஏ எல்லாமே அரண்மனையில காத்து இருக்கிறது.
அப்படியா?
ஆமா, அது மட்டும் கிடையாது, பிறந்த நாள்
இளவரசி அம்மா எனக்கு எதுவுமே வேணாம், குச்சி மிட்டாய் மட்டும் போதும் தெரியுமா?
குச்சி மிட்டாய் குருவி ரொட்டியும் போதுமா? உனக்கு என்னடி வேணும்?
போதுமா?
எனக்கா? எனக்கு குச்சைஸ் வேணுமா?
நல்லா சப்புவியா? ஏ அது போடுங்க வா. ஒரு ஒரு பிறந்த நாள் சொல்றேன், வா அப்படின்னு சொல்ற வார்த்தை இல்லை.
சொல்லுங்க அம்மா.
அம்மா.
எப்படி தெரியுமா?
எப்படி?
Wish you many more happy returns of the day.
Thank you செல்லம், thank you.
Ah, thank you honey. ஹார்ட்லாம் எனக்கு வேணாம் தெரியுமா?
அப்படியா?
என் ஹார்ட் உள்ள இருக்குது.
அப்படியா? சரி, அது போகட்டும். இப்பொழுது நாட்டு நிகழ்ச்சி எடுக்கணும் அல்லவா?
ஆமா. அப்படியா?
ஆகட்டும், சீக்கிரம் ஆகட்டும்.
நாடு நிகழ்ச்சியா இப்பொழுது வேணுமா?
ரெண்டு பேரும் ஒன்னா காட்டுங்க. ஆமா, காட்டிதான் ஆகணும்.
நான் காட்டியே ஆகணுமா? இதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி வருகிறேன் வெள்ளி இலை மானம்மா.
வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒரு என் மீது எழுதானம்மா, அம்மம்மா எது சொல்லானம்மா.
இதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒரு தேன் மீது எழுதானம்மா, அம்மம்மா எது சொன்னானம்மா. பொன்னோடி பொன்னாகே கண்ணோடி கண்ணாகே.
ஏண்டி தோழிகளா, இங்க வா, எங்க போறீங்க?
சொல்லுமா.
காட்சி நன்றாக இருந்தது. ஆமா, நானும் அந்த நேரமாயிட்டு அல்லவா, ஒரு தந்தையை பார்க்க வேண்டும்.
அப்படியா?
புறப்பட்டு ஓடிவா.
என்னம்மா?
கேட்ட சென்றாயா?
ஆ சென்றேங்க.
எனது மகளை பார்த்தாயா?
ஆ பார்த்துட்டேன். ஆ மலர் வழியை பார்த்தேன்.
மலர்விழி நான் அழைத்ததாக தெரிவித்தாயா?
அதை வரேங்க.
அழைத்து வாடா, அழைத்து வாடா.
அப்பா பாதம் பணிந்து மலர்பாதம் பணிந்து
மகளை பார்த்தாயா?
பொண்ணை பாருங்க, உங்க பொண்ணு.
அப்பா
மலர் பாதம் பணிந்தே.
அப்பா, ஒரே மகன், ஒரு பெற்ற மகன், ஆசை மகன், அன்பு மகன், இந்த மகனை மனதார வாழ்த்துகள் அப்பா.
பெற்ற செல்வமே, கட்டிக்கு கண்ணாக வேறு புகழோடு வார்த்தையடி. இந்த முறையில் பேரும் புகழோடு நீண்ட காலம் வாழ்வாங்கு வாழ வேண்டும் அம்மா.
அப்படியாப்பா? ஆகட்டும்ப்பா.
மலர்விழி, அவசரமாக உன்னை அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
அப்பா எதற்காகப்பா?
அழைத்த அழைத்த மங்க பெருமானந்தி உனக்கு ஏற்ற ஆடவரை பார்த்து திருமணம் செய்து கொண்டு இல்லறத்தில் ஈடுபட வேண்டும் என்று தந்தையின் ஆசை.
அப்பா திருமணமா எனக்கா?
உனது விருப்பம் என்ன? ம், உனக்கு தானம்மா.
அப்பா மாமனமா எனக்கு அந்த மன்னவர் யார் எனக்கு? மாமனமா எனக்கு அந்த மன்னவர் யார் எனக்கு? பூமணமா எனக்கு அந்த பூஜார் யார் எனக்கு? மாமனமா எனக்கு அந்த மன்னவர் யார் எனக்கு? கல்யாணம் வேணாம் அப்பா, எனக்கு சங்கீதம் போதும் அப்பா.
கல்யாணம் வேணாம்.
அப்பா கல்யாணம் வேணாம் அப்பா, எனக்கு சங்கீதம் போதும் அப்பா. எனக்கு மாமனமே வேண்டாம், எனக்கு திருமணமும் வேண்டாம்.
மலர்விழி, திருமணம் என்பது வேண்டாமா?
ஆமாப்பா.
இந்த பூவுலகில் ஒரு பெண்ணாக பிறந்தால் தகுந்ததோர் ஆடவரை பார்த்து திருமணம் கொண்டு இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்ட பிறகுதான் ஒரு பெண்மையானவள் முழுமையடைகின்றாள், முழுமையான பெண் என்று.
எதற்காக சொல்றேன்னா
இது அறியாமல் வளர்ந்து விட்டாய். ஆணுக்கு ஆணாக பெண்ணுக்கு பெண்ணாக உன்னை வளர்த்தேன். ஏன், எதற்காக? ஒரே மகள் என்பதற்காக. நீ பிறந்த போதே உன்னுடைய தாய் இறந்தாள். அதற்காக தாய்ப்பாசம் என்பதை வரக்கூடாது என்று உனக்கு என்பது குறையில்லாமல் கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுத்து உன்னை வளர்த்தேன் அம்மா.
அப்பா திருமணம் வேணாம்னு சொல்றதுக்கு எதுக்குப்பா கலகுறீங்க? ஏன் நான் சொல்றேன்னா, எனக்கும் சின்ன சிறிய வயது, எனக்கு நாடு நகரம் எதுவுமே தெரியாது. திருமணம் பண்ணிக்கிட்டு நான் ஒரு மாமியார் வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்கியே, அங்க முதல்ல மாமியார் மாமனார் நாத்தனார் என்ன கேட்பாங்க?
அதற்காக
உனக்கு எவ்வளவு நல்லா இருக்குன்னு கேட்பாங்க. உங்க அப்பா மன்னர் என்று சொல்றியே, உங்களுக்கு எவ்வளவு சொத்து பத்து இருக்குன்னு கேட்க கேட்பாங்க. இதுவரையும் எனக்கு கருத்து தெரிஞ்ச முதல்ல நம்ம சொத்து இதுதான், நம்ம பத்து இதுதான் இதுவரையும் காட்டிருக்கீங்களா?
உண்மைத்தனம்பா. என்ன செய்வேன்?
என்ன அரண்மனைக்குள்ளவே வச்சிருக்கிறீங்க.
என் நாட்டு மக்களை பார்ப்பதற்கே எனக்கு நேரம் போதவில்லை. அதற்காக உனக்கு பாடசாலைக்கு அனுப்பி வைத்தேனே தவிர நானாக எடுத்து உனக்கு கூறவில்லை. தாய் இருந்திருந்தால் அதை உரைத்திருப்பாள்.
அப்பா, விட்டா பாடசாலை, இல்லை என்றால் அரண்மனைக்குள்ளதானே இருக்கின்றேன். இதுவரை வெளியவே போனது கிடையாது அல்லவா?
உண்மைதான். அதற்காக
அதற்காக நான் என்ன செய்ய போறேன்னா, என் தோழிகளோட சேர்ந்து வெளியே ஊர் சுத்த போறேன்பா, விளையாட போறேன்.
இந்த உலகில ஊர் சுத்த போறேன், உலக அனுபவம் தெரிந்து வரப்போகிறேன்னு சொல்லி ஊர் சுத்த போன மோட்டியா?
ஆமா அப்பா, எனக்கு சொல்ல தெரியல, சின்ன பெண் அல்லவா?
நாட்டு மன்னன் மகள் பேசும் வார்த்தையா இது?
நீங்க ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துட்டீங்க ஒரே பொண்ணுன்னு.
அப்பா அப்படி கிடையாதுப்பா.
உண்மைதான்.
தாய் இல்லாத பொண்ணுன்னு அதை எப்படி வளர்த்துறீங்க பத்தியா?
அதனால தான் இப்படி பேசுறான்.
ஆமா.
ஆமாப்பா, எனக்கு பேச தெரியாது தெரியுமா?
ம், இதுக்குத்தான் பாடசாலைக்கு போனியா?
சொல்லி கொடுத்தா தானே தெரியும். ஆமாப்பா.
அந்த குள்ள பையன் ஒருத்தன் இருப்பானே, எங்க அவன் வைக்கணும். அவன் எங்க?
அவன் அம்மா கூடவே வர்றானா, என்னை விட்டுட்டு விட்டுட்டு ஓடி போயிடுறான்ப்பா.